அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் போர் நிறுத்தம் ஏற்படுவதற்கான பேச்சுவார்த்தைகளை நெதன்யாகு தன்னுடைய சுயலாப அரசியலுக்காக தொடர்ச்சியாக அதை குழப்பக்கூடிய அல்லது வீணடிக்கக்கூடிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார் என்பதை நாம் தொடர்ச்சியாக வலியுறுத்தி இருந்தோம். இந்த சூழ்நிலையில் கத்தாரினுடைய உயர் அதிகாரிகளும் ஹமாஸுக்கு இடையிலான பேச்சுவார்த்தைகளை இஸ்ரேல் குழப்பக்கூடிய நிலையில் இருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். அடுத்து காசாவில் இன்றைய தினமும் மிகப்பெரிய தாக்குதலை ஹமாஸ் இயக்கம் நடத்தி இருக்கின்றார்கள். ட்ரம்புக்கு மரண பயத்தை காட்டிய ஈரான், இது தொடர்பில் போரியல் நிபுணர்களுடைய கருத்துக்கள் எவ்வாறு இருக்கின்றன? இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். கத்தாருடைய தலைநகர் டோஹாவில் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் சரிவின் விளிம்பில் இருப்பதாக கத்தாரை சேர்ந்த உயரதிகாரிகள் தெரிவித்திருப்பதாக ராய்டர்ஸ் பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலின் துருப்புக்களை நிறுத்துவதற்கான திட்டங்கள், அதாவது காசாவிலிருந்து இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் முற்றாக வெளியேற வேண்டும், மனிதாபிமான உதவிகளை வழங்குவதில் இஸ்ரேலின் உடைய மெத்தன போக்கு மற்றும் பல்வேறுபட்ட காரணங்களினால் இந்த பேச்சுவார்த்தை குழம்பக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக பலரும் தெரிவித்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, ஏற்கனவே நடைபெற்ற சமாதான பேச்சுவார்த்தைகளையும் இஸ்ரேலும் நெதன்யாகுவும் தன்னிச்சையாக குழப்பி அடித்தமையினால் ஹமாஸ் இயக்கத்தினரும் இம்முறை இவர்கள் மீது மிகப்பெரிய அளவில் நம்பிக்கை கொள்ளவில்லை. இந்த சூழ்நிலையில்தான் பணைய கைதிகளை விடுதலை செய்யும் முன்பாக இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு படைகள் முற்றாக ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனம் காசாவிலிருந்து வெளியேற வேண்டும் என்ற கோரிக்கையில் ஹமாஸ் இயக்கம் உறுதியாக இருக்கின்றார்கள். ஆக்கிரமிப்பு படைகள் ஆக்கிரமிக்கப்பட்ட காசாவிலிருந்து வெளியேறும் வரை ஒரு பணைய கைதியை கூட விடுதலை செய்ய மாட்டோம் என தெரிவித்திருக்கும் சூழ்நிலையில் எப்படியாவது இந்த கோரிக்கையை புறந்தள்ளுவதனூடாக இந்த பேச்சுக்களை இல்லாமல் செய்வதற்கு, நீர்த்து போக செய்வதற்கு நெதன்யாகுவினுடைய அரசு மிகப்பெரிய முயற்சிகளை செய்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அடுத்து வடக்கு காசாவில் இன்றைய தினமும் அல்கசாம் பிரிகேட் மிகப்பெரிய தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக இந்த அல்கசாம் பிரிகேட், அல்குட்ஸ் படைப்பிரிவு, முஜாஹிதீன்கள் நடத்தக்கூடிய கரலா தாக்குதல் கடந்த ஒரு மாத காலமாக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகளுக்கு மிகப்பெரிய சிம்ம சொப்பனமாக மாறியிருக்கின்றது. தொடர்ச்சியாக ஏற்படக்கூடிய இழப்புகள் அது சார்ந்த புதிய தகவல்களை தெரிவித்து வருகின்றோம். இன்றைய தினம் அல்கசாம் படைப்பிரிவு நடத்திய தாக்குதலில் காசா நகரத்தில் ஜெய் டவுன் சுற்றுப்புறத்தில் நடந்த தாக்குதலில் இஸ்ரேலினுடைய மெர்காவா டேங்கி ஒன்று முற்றாக அழிக்கப்பட்டிருக்கின்றது. டி நைன் புல்டோசர்கள் மூன்று அழிக்கப்பட்டிருக்கின்றது. கவச வாகனம் ஒன்றும் இராணுவ ட்ரக் ஒன்றும் முற்றாக அழிக்கப்பட்டிருப்பதாக அல்கசாம் தெரிவித்திருக்கின்றார்கள். அதாவது ஏற்கனவே உயிரிழப்புகள் அதிகரித்திருக்கும் சூழ்நிலையில் மாற்று பாதைகளை பயன்படுத்தி அவர்கள் ஜெய்டவுன் சுற்றுப்புறத்தில் ரோந்து நடவடிக்கையில் ஈடுபட்ட போது ஹமாஸினுடைய கண்ணிவெடி தாக்குதலுக்கு இலக்காகி இவர்கள் பயணம் செய்த வாகனங்கள் வெடித்து சிதறி இருக்கின்றது. இதில் உயிரிழப்புகளும் பதிவாக இருக்கின்றது. ஆனால் உயிரிழப்புகள் விஷய விடயத்தில் எப்போதும் இஸ்ரேல் உண்மையான உயிரிழப்புகளை கூறுவது கிடையாது, தணிக்கை செய்து விடுவார்கள். ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்திய போது இஸ்ரேலினுடைய முகாம்கள், மொசாட்டினுடைய முகாம்கள், ஐடிஎஃபினுடைய தலைமை கட்டளை மையம் எல்லாம் சுக்கு நூறாக்கப்பட்டன. ஆனால் அங்கு உயிரிழந்த இராணுவத்தினரின் எண்ணிக்கையை யாரும் துல்லியமாக அறிய முடியவில்லை. ஏனெனில் இஸ்ரேல் அதை திட்டமிட்டு மறைத்து மறைத்து விட்டார்கள் என்பதை பார்த்திருந்தோம். இந்த நிலையில் அடுத்து மிக முக்கியமான இன்றைய ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. ட்ரம்ப் சூரிய குளியலில் ஈடுபடும் போது அவருடைய வீட்டில் வைத்து ட்ரோன் தாக்குதல் மூலம் அவரை நாங்கள் கொல்ல முடியும் என்று ஈரானினுடைய ஒரு உயர் அதிகாரி தெரிவித்திருந்தார். அவர் மிரட்டல் பாணியில் தெரிவித்திருந்தாரா அல்லது ஒரு செய்தியாக தெரிவித்திருந்தாரா அல்லது ஒரு பேச்சுக்கு தெரிவித்திருந்தாரா என்பது தெரியவில்லை. ஆனால் தற்போது போரியல் வல்லுநர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்களின்படி ஈரானிடம் எல்லா பகுதிகளையும் ஊடுருவி சென்று தாக்கக்கூடிய ட்ரோன்கள் காணப்படுகின்றன. வெள்ளை மாளிகைக்கு வெளியே பல்வேறுபட்ட இடங்களில் ட்ரம்ப் பயணம் மேற்கொள்கின்ற போது அவருடைய பண்ணை வீடுகள், கோல்ஃப் மைதானங்கள், அவருடைய வேறு பயணங்களின் பொழுது அவர் தங்கியிருக்கக்கூடிய இடங்களில் ஒரு ஊடுருவி ட்ரோன் தாக்குதலை நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது எனவும், ஈரானினுடைய ப்ராக்சிகள், ஈரானினுடைய சைலண்ட் கில்லர்ஸ் என்று சொல்லக்கூடிய ஈரானுக்காக வேலை செய்யக்கூடிய பலர் உலகம் முழுவதும் ஐரோப்பாவுக்குள்ளும் பரந்து காணப்படுவதால் ட்ரம்பை ஒரு ட்ரோன் தாக்குதல் மூலம் கொல்வது கடினமாக இருந்தாலும் அது முடியாத விடயம் அல்ல என்பதை அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே ட்ரம்பினுடைய தலையை ட்ரோன்கள் ஊடாக தூக்க முடியும் என்பதை தற்போது போரியல் வல்லுநர்களும் தெரிவித்திருக்கின்றார்கள். ஏனெனில் சக்தி மிக்க ட்ரோன்கள் மிக லாவகமாக அனைத்து பகுதிகளிலும் ஊடுருவி சென்று துல்லியமாக தாக்கும் திறன் படைத்தவை. பாதுகாப்பு கடவைகளை கூட கடந்து செல்லக்கூடிய ட்ரோன்களும் இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில்தான் ட்ரம்புக்கு மரண பயத்தை ஈரான் காட்டியிருக்கின்றார்கள். ட்ரம்ப் இனி எங்கு சென்றாலும் சூரிய குளியல் செய்வது கொஞ்சம் கடினம் போல இருக்கும். ஏனெனில் கடற்கரையிலாக இருக்கலாம், பண்ணை வீட்டிலாக இருக்கலாம். அவர் வெளியே சூரிய குளியல் செய்யும் பொழுது ட்ரோன் தாக்குதல் மூலம் உன்னை கொன்று விடுவோம் என்று ஈரான் மிரட்டியதுதான் ட்ரம்புக்கு ஞாபகம் வரும் என்று நினைக்கின்றோம். போரியல் வல்லுநர்களும் அவ்வாறான வாய்ப்புகள் இருக்கின்றது, கடினமானது, ஆனால் வாய்ப்புகள் இருக்கின்றது என கூறியிருக்கின்றார்கள். எனவே ட்ரம்புக்கு மீண்டும் மரண பயத்தை ஈரான் காட்டியிருக்கின்றது. அடுத்து செங்கடலில் ஹவுதிகள் தாக்குதலை வீரியப்படுத்தி இருக்கின்றார்கள். இரண்டு கப்பல் அடுத்தடுத்து மூழ்கடிக்கப்பட்டிருக்கின்றன. இஸ்ரேலுக்கு கப்பல்கள் செல்லவும் கூடாது, இஸ்ரேலிய பொருட்களை ஏற்றிக்கொண்டு வேறு நாடுகளுக்கு செல்லவும் கூடாது. அதாவது இஸ்ரேலுடன் ஏற்றுமதி வர்த்தகமும் செய்யக்கூடாது, இறக்குமதி வர்த்தகமும் செய்யக்கூடாது. இனப்படுகொலை செய்யக்கூடிய சியோனிச கும்பலுடன் எந்த வர்த்தக தொடர்புகளை வைத்திருக்கக்கூடாது. அதை மீறி நீங்கள் சென்றால் உங்கள் கப்பல், அது எந்த நாட்டுக்கு, அது அமெரிக்க கப்பலாக இருக்கலாம், இஸ்ரேல் கப்பலாக இருக்கலாம், பிரிட்டன் கப்பலாக இருக்கலாம், எங்களுக்கு கவலை இல்லை, நாங்கள் யாருக்கும் அஞ்சுவதில்லை, கப்பலை அடித்து மூழ்கடித்து விடுவோம் என தெரிவித்தார்கள். சொன்னது மட்டுமல்ல, ரெண்டு கப்பலை அடுத்தடுத்து மூன்று நாட்கள் இடைவெளியில் கடலில் மூழ்கடித்து விட்டார்கள். இந்த நிலையில் தற்போது ஹவுதிகளின் அச்சம் காரணமாக செல்லக்கூடிய கப்பல்கள் ஆல் குரு முஸ்லீம் அல்லது இஸ்ரேலுடன் எங்களுக்கு எந்த தொடர்புகளும் கிடையாது, இஸ்ரேலுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, எங்களுடைய மதம் மற்றும் தேசியத்தை வெளியே அவர்கள் ஒளிபரப்பி டெலிகாஸ்ட் செய்தவாறு அல்லது கவுதி படைகளுக்கு அறிவிக்கக்கூடிய வகையில் தெரியப்படுத்திவிட்டு பயணம் செய்யக்கூடிய நிலை இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக இஸ்ரேலிய சார்புடைய கப்பல் நிறுவனங்கள் கூட பேரை மாற்றி செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருப்பதால் கவுதிகளும் துல்லியமான கண்காணிப்பை மேற்கொண்டிருக்கின்றார்கள். கவுதிகளின் தாக்குதலுக்கு அஞ்சி இஸ்ரேலுடன் எங்களுக்கு தொடர்பு இல்லை, சியோனிச கும்பலுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான நட்புறவும் இல்லை என செங்கடலினூடாக செல்லக்கூடிய கப்பல் டிஸ்பிளே காட்சிப்படுத்தி செல்லக்கூடிய ஒரு நிலை. கவுதிகளுக்கு கிடைத்திருக்கக்கூடிய வெற்றி இஸ்ரேலுக்கு கிடைத்திருக்கக்கூடிய தோல்வி என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏனெனில் இஸ்ரேல் தான் மிகப்பெரிய வீராதி வீரர்கள், அவர்கள் எதையும் செய்வார்கள், அவர்கள் எந்த பகுதிக்குள்ளும் நுழைந்து தாக்குவார்கள் என்று சொல்லப்பட்ட இடத்திலே இஸ்ரேலுடன் தொடர்பு என்றாலே எங்களுக்கு வெட்கம், பயம், தாக்குதலுக்கு இலக்காவோம் என அஞ்சி இஸ்ரேலுக்கும் எங்களுக்கும் தொடர்பு இல்லை என்று சொல்லி கப்பல்கள் பயணிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்பது புதிய செய்தி. இந்த நிலையில் கவுதி படையினுடைய தாக்குதல்களை சமாளிக்க முடியாத இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு. ஏற்கனவே கொடைடா கப்பல் துறைமுகத்தை தாக்கினார்கள், சனா விமான நிலையத்தை தாக்கினார்கள். கவுதிகளுடைய உட்கட்டுமானங்கள், எரிபொருட் கிடங்குகள், எரிவாயு கிடங்குகள், ட்ரோன் நிலையங்கள், ஏவுகணை தளங்கள் என மிகப்பெரிய அளவிலான வான்வழி தாக்குதல் எல்லாம் நடத்திய பின்னும் கவுதிகள் இவர்கள் மீது நடத்தும் தாக்குதலை கட்டுப்படுத்த முடியவில்லை. செங்கடலிலும் கட்டுப்படுத்த முடியவில்லை. கைஃபா, பெங்குரியன் போன்ற விமான நிலையங்களை குறிவைத்து கவுதி நடத்தும் தாக்குதலையும் கட்டுப்படுத்த முடியவில்லை. இந்த சூழலில் இவர்கள் அமெரிக்காவை துணை கலைத்திருக்கின்றார்கள். தயவு செய்து நம்மளால் முடியவில்லை, கவுதிகள் மீது நீங்கள் மீண்டும் தாக்குதலை தொடங்குமாறு அமெரிக்காவை வலியுறுத்தியிருக்கின்றார் பெஞ்சமின் நெதன்யாகு என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இவன் பெரிய வீரன் போய் எல்லாருடனும் சண்டைக்கு இழுப்பான், எல்லா இடங்களிலும் சிக்கல்களை தோற்றுவிப்பான். உண்மையான வீரன் ஒருவன் கையில் இவன் சிக்கிவிட்டால் ஓடோடி வந்து அமெரிக்காவை துணைக்கு அழைப்பான், வாருங்கள் என்னை அடிக்கின்றான் என்று. அதான் இஸ்ரேலுடைய நிலைமை. பெரும் சண்டியன் போல எல்லா இடமும் சென்று சேட்டை செய்வது. பின்னர் யாராவது தாக்கிவிட்டால், கவுதிகள் தாக்கிவிட்டால், ஏமன் தாக்கிவிட்டால் ஏமனை தாக்க வாருங்கள், கவுதிகளை தாக்க வாருங்கள், இது உலகத்துக்கே ஒரு பாதிப்பை போல. தங்களுடைய இஸ்ரேலுடன் தொடர்புடைய கப்பல்கள், இஸ்ரேலுக்கு செல்லும் கப்பல்கள் என தெளிவாக சொல்லித்தான் அவர்கள் தாக்குகின்றார்கள். ஆனால் இஸ்ரேல் அமெரிக்காவையும் ஏனைய நாடுகளையும் இழுப்பதற்கு செங்கடல் கப்பல் போக்குவரத்தை இவர்கள் முடக்குகின்றார்கள், கப்பல் வணிக போக்குவரத்தை ஸ்தம்பிக்க செய்கின்றார்கள், உலக பொருளாதாரத்திற்கு கேடு என சொல்லி அமெரிக்கா ஐரோப்பாவையும் இந்த கவுதிகளுக்கு எதிராக இழுத்து விடுவதற்கு முயற்சிகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஆனால் அமெரிக்கா ஏற்கனவே கவுதிகளிடம் பாரிய அடிகள் வாங்கி விமானந்தாங்கி கப்பல்கள் ஒன்றுக்கு இரண்டு கப்பல்களை ஏமன் வளைகுடாவுக்கு அருகில் நிறுத்தியும் கவுதிகளை வெற்றி கொள்ள முடியவில்லை. விமானந்தாங்கி கப்பலிலிருந்து விமானங்கள் கடலில் வீழும் அளவுக்கு கவுதிகள் தாக்கினார்கள். விமானந்தாங்கி கப்பல் கூட சேதப்படுத்தப்பட்டே பின்வாங்கியது. இந்த நிலையில் இஸ்ரேலினுடைய கோரிக்கையை அமெரிக்கா ஏற்றுக்கொள்ளுமா என்பது மிகப்பெரிய கேள்வி. ஏனெனில் அமெரிக்காவே நேரடியாக கவுதிகளுடன் மோதி பின்வாங்கி ஒன்றும் வேண்டாம், ஒரு போர் நிறுத்தம் செய்வோம் என திரும்பியிருந்தார்கள். இந்த நிலையில் மீண்டும் ஏமன் மீது தாக்குதல் நடத்த வருமாறு இஸ்ரேல் அமெரிக்காவை அழைத்திருக்கின்றார்கள். ஈரான் மீது தாக்குதல் நடத்த வாருங்கள், ஏமன் மீது தாக்குதல் நடத்த வாருங்கள், ஹெஸ்புல்லா மீது தாக்குதல் நடத்த வாருங்கள் என தான் எல்லா இடமும் சென்று சண்டையை மூட்டி விடுவது, பின்னர் தனக்கு ஆதரவாக அமெரிக்காவை கொண்டு வருவது என தன்னுடைய அரசியல் பிழைப்பை இந்த அரசியல் வியாபாரி நெதன்யாகு நன்றாக நடத்துகின்றான். ஆனால் ட்ரம்ப் போன்ற கோமாளிகளுக்கு இது தெரியாமல் அமெரிக்க மக்களுடைய வரிப்பணத்தில் இவர்களுக்கு ஆயுதங்களும் இராணுவ உதவிகளும் செய்வது மட்டுமல்ல, நேரடியாக இஸ்ரேலுக்கு பல உதவிகளையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் ஒரு வேடிக்கையான விடயமாக இருக்கின்றது. அடுத்து ரஷ்யா மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை இரவோடு இரவாக ட்ரோன்கள் ஏவுகணைகள் மூலம் உக்ரைனின் பல்வேறுபட்ட பகுதிகள் மீது நடத்தியிருக்கின்றார்கள். உக்ரைன் இராணுவத்தின் எரிபொருள் சேமிப்பு கிடங்குகள், எரிவாயு சேமிப்பு கிடங்குகள், ஆயுத கிடங்குகளும் இலக்கு வைக்கப்பட்டிருப்பதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. ஐந்து உக்ரைனினுடைய நகரங்கள் தாக்குதலுக்குள்ளாக இருக்கின்றன. நானூறுக்கும் மேற்பட்ட ஷாகித் ட்ரோன்கள், முப்பதுக்கும் மேற்பட்ட குரூஸ் ஏவுகணைகள், அதிநவீன ஏவுகணைகள் என ஏறக்குறைய அஞ்சூறுக்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் ஏவுகணைகள் கொண்டு மிகப்பெரிய தாக்குதல். கிவ் நகரம், லிவிவ் நகரில் நடந்த தாக்குதலில் நான்கு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், எட்டு பேர் வரை காயமடைந்திருக்கின்றார்கள். ரஷ்யாவின் தாக்குதல் மிகவும் உக்கிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சூழ்நிலையில் அமெரிக்காவிலிருந்து அதிக அளவிலான ஆயுதங்களை உக்ரைனுக்கு வழங்குவது குறித்த ஆலோசனைகளும் பென்டகனில் ஆரம்பித்திருக்கின்றன. ஏற்கனவே உக்ரைனுக்கு ஒரு தொகுதி ஆயுதங்களை உடனடியாக வழங்கப் போவதாக ட்ரம்ப் தெரிவித்த சூழலில் மேலதிக ஆயுதங்கள் உக்ரைனுக்கு அமெரிக்காவால் அனுப்பப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில்தான் நேட்டோ நாடுகளுக்கு அமெரிக்காவின் இராணுவ மேயர் ஜெனரல் ஜான் ரபாட்டி என்ற ஒரு இராணுவ தளபதி ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். உக்ரைன் உடனான மோதல், உக்ரைனுக்கு நேட்டோ நாடுகள் உதவி செய்யும் பொழுது ரஷ்யாவினுடைய கோபம் நேட்டோ நாடுகளை நோக்கி, ஐரோப்பாவை நோக்கி திரும்புவதற்குரிய வாய்ப்புகள் மிக அதிகம். அப்படி அவர்கள் நேட்டோ நாடுகளை நோக்கி திரும்பினால் ஐரோப்பாவை சுலபமாக மிக பேரழிவு ஏற்படுத்தக்கூடிய வகையில் தாக்கும் திறன் கொண்ட ஏவுகணைகள் பல ரஷ்யாவினுடைய ஆயுத களஞ்சியத்தில் இருக்கின்றன. எனவே ரஷ்யாவை தடுக்க நேட்டோவின் ஆயுத களஞ்சியத்தில் அதிக நீண்ட தூர ஏவுகணைகள் தேவைப்படும், தயாராக இருங்கள் என்ற ஒரு செய்தியையும் அவர் குறிப்பிட்டிருப்பதுடன், உக்ரைன் போரை தொடங்கிய போது இருந்ததை விட இன்று ரஷ்ய இராணுவம் பெரிய இராணுவமாக, அனுபவம் மிக்க இராணுவமாக மாறிவிட்டதால் நேட்டோ நாடுகள் ஒரு மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என அமெரிக்காவினுடைய உயர்மட்ட இராணுவ தளபதி தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்கள் இந்த போர் உக்ரைன் கடந்து நேட்டோ ரஷ்யா மோதலாக மாறுவதற்கான வாய்ப்புகளையும் கோடிட்டு காட்டியிருக்கின்றது.
இதுதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.